அப்பனே ஆண்டவா, உன்னை விட்டா எனக்கு யாரு இருக்கா? என் பையனும் என் பிள்ளையும் தான் என் வாழ்க்கையே. அதுங்களை தவிர்த்து வேற எந்த சந்தோஷத்தையுமே எதிர்பார்த்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு என் பையன் வீட்டை விட்டு போய் எம்பிட்டு நேரம் ஆகி இன்ன வரைக்கும் வீடு வரல. அவன் நல்லா இருக்கான்ற செய்தியும் வரல.
மா மா
அம்மாவா? யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு. யாரு என்னன்னு தெரியலையே. ஒருவேளை என் பையன் இருக்க இடம் தெரியுமோ? போய் பாப்போம்.
மா மா
என்னப்பா, யார் நீங்க?
அம்மா, ஃபுட் டெலிவரி பண்ண வந்திருக்கேம்மா.
ஃபுட் டெலிவரியா? அது எதுக்குப்பா இங்கே கொண்டு வர?
இல்லம்மா, இந்த வீட்ல இருந்து ஆர்டர் பண்ணிருக்காங்க.
இந்த வீட்ல இருந்து ஆர்டர் பண்ணி? நாங்க யாரும் ஆர்டர் பண்ணலப்பா. நீ வீடு மாதிரி வந்திருப்ப போல. வேற எங்கிட்டாவது போய் கேளு.
மா மா நில்லுங்கம்மா.
ஏயா, எங்க வீட்டுல இருக்க சூழ்நிலைக்கு நாங்க இப்படி கடையில ஆர்டர் பண்ணி தின்னாலும் செமிக்குமாயா? ஏயா இப்படி எங்க வயித்தெரிச்சல கொட்டிக்கிறீங்க? வேற எங்கிட்டாவது போய் கேளுப்பா.
ஏம்மா, எப்பயுமே இந்த வீட்ல ஒரு அக்கா இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு தான் நான் டெலிவரி பண்ணுவேன். அவங்க என்கிட்ட தான் ஆர்டர் பண்ணுவாங்க.
இந்த வீட்டுல கடையில ஆர்டர் பண்ணி திங். ஓஹோ, அந்த எரும மாடா? ஏப்பா, பேரு என்னது?
சீதா.
எல்லாரோடைய வயித்தெரிச்சலையும் கொட்டிக்கிட்டு கடையில ஆர்டர் பண்ணி திங்கிறியா?
அந்த அக்கா தான் ஆர்டர் பண்ணாங்க. என்னங்கம்மா?
இங்க பாருப்பா, அவ இந்த வீட்டுல இல்ல. அது எங்கிட்டு போய் தொலைஞ்சதுன்னு தெரியல. எங்கேயாவது போய் கேளு. இங்கெல்லாம் வந்துட்டு இருக்காத.
என்னம்மா இப்படி சொல்றீங்க? இந்த வீட்ல தானே அந்த அக்கா இருக்காங்க.
இருந்தா, ஆனா இப்ப இல்ல.
என்னடா இது தலையெழுத்து, இந்த அம்மா இப்படி சொல்லிட்டு போகுது. இப்போ என்ன பண்றது?
அவன் அவன் புள்ளைய காணமேன்னு சொல்லிட்டு வருத்தத்துல உட்காந்துருக்கேன். புருஷனை காணோன்னு ஏதாவது கவலை இருக்கு, கடையில ஆர்டர் பண்ணி திங்கிறாளா? ம், இரு இரு, உனக்கு இருக்குடி, இப்ப வார இரு.
சரி, ஃபோன் பண்ணியே கேப்போம் எங்க வர்றது என்னன்னு.
ஐயா, ஒரு நிமிஷம் நில்லு.
சொல்லுங்கம்மா.
அந்த சாப்பாடு ஒரு நிமிஷம் குடிய.
மா, நீங்க தான் உங்க வீட்ல இல்ல நீங்கள?
இல்லையா, ஒரு நிமிஷம் குடிய, இந்த ஒரு நிமிஷத்துல வந்து தந்துடுறேன்.
ஆ சரிங்கம்மா, இந்தாங்க. என்னடா இது, இவங்க பாட்டுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டாங்க. என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே.
நாங்களாம் புள்ளைய காணோம்னு தவிச்சு போய் கிடக்குறோம். மூணு குண்டான் பிரியாணி, இது போதாத குறைக்கு முழுசா கோழியை பொரிச்சு திங்கிறியா? இருடி, இதை மட்டும் தின்னு, அதுக்கப்புறம் பாரு உன்னையெல்லாம் அவிச்சா கூட வேக மாட்டேன். இந்தாயா புடி.
அம்மா, என்னம்மா பண்ணீங்க? பிரிச்சிருக்கு.
அது உனக்கு தேவையில்லாத வேலை, கொண்டு போய் குடு.
என்னடா இது நமக்கு வந்து சோதனையா கிடக்கு. சரி, வண்டி எடுத்துட்டு கிளம்புவோம்.
என்னையா வெளியே போறியா? கார் எடுத்துக்கிட்டு இருக்க?
கார் கொடுத்தாங்களம்மா, கொண்டு போய் கொடுக்கணும்ல, அதான் கொண்டு போய் கொடுக்க போறேன்.
ஐயா காரை கொடுக்க போகும்போது வண்டிக்கு காசுன்னு சொல்லிட்டு ஒரு மூணாயிரம் நாலாயிரம் கையில கொடுத்துறியா? நம்ம கேட்காம உடனே கொடுத்தாங்க.
ஆ சரிம்மா, அதெல்லாம் நான் கொடுத்துக்கிறேன்.
சரி பார்த்து போயா. நம்மளும் என்னைக்குதான் இந்த மாதிரி காரெல்லாம் வாங்கி நம்ம வீட்லயே நிறுத்துவோமோ. அதுல என் பையன் சொந்த காரில் ஓட்டிட்டு போவேன், நானும் என் மருமவ பேர பிள்ளைங்கன்னு பின்னாடி உக்காந்துட்டு போகணும். நம்மளோட ஆசையெல்லாம் கனவாவே இருக்குமா இல்ல நெசத்துலயும் நடக்குமான்னு தெரியல.
ம், ம், ம். இவ ஒரு ஆளுன்னு சொல்லி இவளை ஆர்டர் பண்ணி வாங்கிட்டீங்களான்னு பார்த்தா அஞ்சு நிமிஷத்துல வரும்னு பார்த்தா அஞ்சு மணி நேரம் ஆகி இன்ன வரைக்கும் வரல. நமக்கு பசியில உசுறு போகுது. இவ மரத்துல கைய வச்சுக்கிட்டு இடுப்புல கைய வச்சுக்கிட்டு என்ன போசு கொடுத்துக்கிட்டு இருக்கா பாரு. இந்த வீணா போனவளே,
வீணா போனவளா?
ஏண்டி எம்புடு நேரம் இப்படி குத்த வச்சு உக்காந்துருக்கிறது? பசியிலே நான் காஞ்சி கருவாடாயிருவேன் போல இருக்கே. சாப்பாடு வருமா? கண்ணுல காட்டுவியா காட்ட மாட்டியா? அஞ்சு நிமிஷம்னு அஞ்சு மணி நேரம் ஆச்சு, இன்ன வரைக்கும் ஒரு துளி எலும்ப கூட பார்க்கல.
உனக்கு மட்டுமாமா பசிக்குது? எனக்கும் தான் பசிக்குது. நானே பசியில மரத்து மேல கையை வச்சு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன், நீ வேற.
முட்டு கொடுக்கறதுக்கு பதிலா தலையை அதுல நல்லா முட்டி முட்டி போய் சேர்ந்துரு.
ஏம்மா ரொம்ப பேசாத.
ஆமா, என்கிட்ட மட்டும்தான் வாய் கிளிய கிளிய அடிப்ப. இன்ன வரைக்கும் சோறு ஆர்டர் பண்ணி வரல. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு நீ சொல்றதை கேட்டுக்கிட்டு நானும் குத்த வச்சு உக்காந்துருக்கேன்.
இம்பிட்டு வக்கனையா பேசுறல, நீ வேணா போய் வாங்கிட்டு வந்திருக்கிறது.
என்னால முடிஞ்சா நான் போக மாட்டேனா? என்னால போக முடியல, அதனாலதான் இப்படி சிறுவண்டுகிட்ட எல்லாம் கையேந்தி நிக்க வேண்டியதா இருக்கு.
இப்ப என்ன நின்னுகிட்டா இருக்க? உட்காந்துட்டு தானே இருக்க?
ஆமா, இந்த வேக்கானத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. அவனுக்கு போன போட்டு கேளு.
இருமா கேக்குறேன். எப்பயும் சோறு ஆர்டர் பண்ணி அஞ்சு நிமிஷத்துல வந்துருவான், இன்ன வரைக்கும் என்ன பண்றானோ. ஹலோ, ஏண்டா உன்கிட்ட சோறு ஆர்டர் பண்ணி எம்பிட்டு நேரம் ஆகுது, இன்ன வரைக்கும் என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஏங்க, சாப்பாடு ஆர்டர் பண்ணா ஒரு இடத்துல இருக்க மாட்டீங்களா? உங்க இஷ்டத்துக்கு எங்க வேணாலும் போவீங்களா?
டேய், உனக்கு ஆர்டர் பண்ண இடத்துல தான் நான் நின்னுகிட்டு இருக்கேன்.
ஏங்க, உங்க வீட்டுக்கு போய் நான் சாப்பாடு கொடுத்தா அப்படி ஒரு ஆளே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்கங்க இருக்கீங்க நீங்க?
யாரடா உன்னை என் வீட்டுக்கு போக சொன்னா?
எப்பயும் ஆர்டர் பண்ணா உங்க வீட்டுக்கு தானே போய் கொடுப்பேன், ஊர்ல உள்ளவனுக்கா போய் கொடுக்க முடியும்?
அதுவும் சரிதான், நானும் சொல்லாம விட்டுட்டேன். சரி, நம்ம ஊர்ல இருந்து ஒரு ரெண்டு காடு தள்ளி ஒரு புதர் மண்டி கிடக்கும், அந்த இடத்துக்கு ஆப்போசிட்ல நிக்கிறேன், வந்துரு.
ஏங்க, உங்க இஷ்டத்துக்கு நீங்க எங்க வேணாலும் போய் நிப்பீங்களா? நாங்க என்ன உங்களுக்கு வேலைக்காரவங்களா?
சரிடா, கோவப்படாத, பசியில இருக்கான், செத்து போயிடுவான் போல இருக்குடா. தயவு செஞ்சு சோத்த கொண்டு வாடா, எக்ஸ்ட்ரா வேணா கூட காசு தாரேன்டா.
சரி சரி, இருங்க வாரேன். இம்பிட்டு வக்கனையா வாய்க்கிலேயே பேசுதுங்களே, சோத்த போய் திங்க வேண்டிதானே. அங்க வலிக்குதாமா, இங்க நம்ம உசுர எடுக்குதுங்க.
என்னடி என்ன சொன்ன?
வாரேன்னு சொன்னான்.
வந்துருவானா?
நீ வேறம்மா, சொல்லிட்டேன் வந்துருவான்.
இவகிட்ட கெஞ்சிட்டு கிடக்கிறதுக்கு என் புருஷன் கையில கல்ல விழுந்தாவது வீட்டுக்குள்ள பூந்துட்டா பரவாயில்ல. சோத்துக்கு ஒரு நாளைக்கே இந்த பொழப்பா இருக்குன்னா இன்னும் தினந்தோறும்னா என்ன பண்றது?
எம்மா சோறு சோறு ஒடியா ஒடியா.
ஏங்கா, இங்க இருக்கிறது முன்னாடியே சொல்லிருந்தீங்கன்னா நான் இங்கேயே கொண்டு வந்திருப்பேன்ல. வீட்டுக்கு போய் அங்க அலைஞ்சு இங்க அலைஞ்சு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு.
சரி விடுப்பா, நீ சோத்த குடு, பசிக்குது.
அது சரி, நீங்க எதுக்கு இங்க இருக்கீங்க? உங்க வீடு தான் அங்க இருக்குல்ல?
அதுவா, அவங்க அப்பனால அவ அடிச்சு துரத்தப்பட்டா, இவங்க அப்பனால நான் அடிச்சு துரத்தப்பட்டேன்.
எம்மா நீ வேறம்மா, வாய வச்சுட்டு கம்முனு இருமா.
என்னக்கா அடிச்சு துரத்திட்டாங்களா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. அது வந்து நானும் எங்க அம்மாவும் பிக்னிக் வந்தோம். அதான் வந்த இடத்துல பசி வந்துருச்சா, அதான் உனக்கு போன் அடிச்சு சோறு கொண்டு வர சொன்னேன்.
ஓ, பிக்னிக் வந்தீங்களா? அதுவும் ஒரு நல்ல இடத்துக்கு போனா பரவாயில்ல. இப்படி நாலு பேர் போயிட்டு வந்து இருக்கிற இடத்துல போயிட்டு பிக்னிக் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த காலத்துல யாருக்கு எந்த நேரத்துல என்ன தோணுதுன்னே தெரியல.
டே தோன்றதே இருக்கட்டும், சோத்த கொடுத்துட்டு போட.
சரி இந்தாங்கக்கா.
பில் எவ்வளோ?
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பதுக்கா.
ஏண்டா ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பதா? மூணு பிரியாணி ஒரு கோழி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பதா? என்ன பொய் புழுதிக்கிட்டு தெரியறியா?
இங்க இருங்க, அலைஞ்சு திரிஞ்ச காசு கூட கேட்கல, சாப்பாட்டுக்கு உண்டான காசு தான் கேட்டிருக்கேன்.
சரிப்பா சரிப்பா, கோவப்படாத. ஆயிரத்தி ஐநூறு ரூபா அனுப்பியிருக்கேன், ஓகேவா?
ஆ சரிங்கக்கா.
மறுபடியும் எங்களுக்கு பசிச்சுன்னா சாப்பாடு ஆர்டர் பண்ணுவோம், இங்க வந்துரு, வேற எங்கிட்டும் போவாத.
ஆ சரிங்கக்கா.
ஏண்டி அவன் எதுக்குடி நீ இரநூத்தம்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு விட்டுருக்க? இதுவே அதிகம்னு சொல்றேன்.
இவன் நீ ஏன் அடிச்சிட்டு கிடக்குற? நான் தானே கொடுக்குறேன். அவரோட சம்பள காசு மொத்தமும் நாற்பத்தஞ்சாயிரத்துல ஐயாயிரம் மூணாயிரம் செலவு பண்ணிட்டு நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு. தாராளமா செலவு பண்ணுவோம், நீ ஏன் அடிச்சிட்டு கிடக்குற?
சரி சரி, அடிச்சிட்டு கிடக்கிறதெல்லாம் இருக்கட்டும்டி. சோத்த பிரி சோத்த பிரி, பசி குபு குபு குபுன்னு வருது. அடடடா, பார்க்கும் போதே நாக்கு ஊறுதுடி. சாப்பிடு சாப்பிடு. செத்து போன நாக்குக்கு உசுறு வந்த மாதிரி இருக்குடி. அப்பா
சும்மா சொல்லக்கூடாதுமா, அங்க மாமியார் வீட்டு சோத்து தின்னு நாக்கே மறுத்து போய் கிடந்துச்சு. அதுக்குள்ள ஊசியை வச்சு குத்துன மாதிரி நல்லா சுறு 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 சுருன்னு ஏறுதுமா.
சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு. என்னடா இது, வயிறு கொஞ்சம் கடமுட கடமுடனுது. ஐயோ, சாப்பிடும் போது தான் இந்த மாதிரியெல்லாம் வந்து தொலையும். சரி போயிட்டு வந்துருவோம்.
ஏம்மா சாப்பாடு சாப்பாடுன்னு சாப்பாடு வந்துருச்சு, சாப்பிடாம எங்கம்மா போற?
வயித்த கலக்கிட்டு வந்துருச்சுடி. இருடி வந்து சாப்பிட்றேன்.
அம்மா வரத்துக்குள்ள ரெண்டு பிரியாணியோட சேர்த்து அம்மாவுக்கு வாங்கிட்டு அந்த பிரியாணியில பாதி ஆட்டையை போட வேண்டியதா.
அப்பா இப்பதான் கண்ணு பளிச்சுன்னு தெரியுது சாமி. நம்மளோட ஆட்டையை போட்டு தின்னுபிடுவா, அதுக்குள்ள நம்ம சாப்பிடுவோம்.
என்னடா இது, நமக்கு வயித்த கலக்குது. ஐயோ
என்னடி ஓடிட்ட, உனக்கு வயித்த கலக்குதா?
ஐயோ போமாங்கிட்டே. ஐயோ
ஐயோ நமக்கு என்ன
குடலுக்கும் தண்ணியெல்லாம் வெளியே வர அளவுக்கு கலக்குது. ஐயோ ஐயோ கலக்குது.
ஐயோ.
ஐயோ
ஐயோ மீசைய புடிச்சு இழுக்காதடா, வலிக்குதுடா. ஐயோ வலிக்குதுடா. பெருசா ஆனானே அப்புறம் உனக்கு மீச வரும்போது தாத்தா புடிச்சு இழுத்து போடுவேன்.
தாத்தா போட்டதெல்லாம் போதும், வாங்க சாப்பிடுவீங்க. என்னது வேண்டாமா? பிச்சை போடவே சொல்லிட்டேன். காலையில இருந்து ஒண்ணும் சாப்பிடல.
கொஞ்சோண்டு சாப்பிடுங்கடி தங்கம்.
வேக்கு வேக்கா பிச்சை போடவே சொல்லிட்டேன். ஐயோ சொன்னே அழுக வருதோ? உத வாங்கிடுவ சொல்லிட்டேன். ஒழுங்கா சாப்பிடறதே இல்ல. ஏன் இந்த சைடு திருப்புங்கங்க.
தங்கம் கொஞ்சோண்டு சாப்பிடுங்கடி. இங்க பாருங்க, அப்பா சாப்பாடு உங்களுக்கோசரம் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்காங்கல்ல.
உனக்கு பிடிச்ச ரசபூவா எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிடணும்னு சொல்லிவிட்டேன். ஏங்க இவனுக்கு சொன்னா புரியாது, இப்ப நான் அடி வச்சு போடுவேன் சொல்லிட்டேன். உடம்பு பாருங்க எப்படி இழைச்சுக்கிட்டு போகுதுன்னு. ஊர்ல உள்ள பிள்ளைங்க எல்லாம் பாருங்க எம்புட்டு குண்டா கொழு கொழுன்னு இருக்குதுங்க. பாக்குறதுக்கு அம்புட்டு ஆசையா இருக்குது. இம்புட்டு இருந்து இவன் சாப்பிடவே மாட்டிக்கிறான்.
ஐயோ அதெல்லாம் வளர பிள்ளைங்க அப்ப சாப்பிடுவாங்கம்மா. விடு, சாப்பிடலன்னா விடு.
ஆ சாப்பிடலன்னா விடு, பாலை குடிச்சா மட்டும் வயிறு நிறைஞ்சிருமா? கம்முனு இந்த சைடு திருப்புங்க. இப்ப நீ திருப்புறியா இல்லையா? ஐயோ கண்ணுல தண்ணி எப்படி வருது பாருங்க, என்னமோ அடிச்ச மாதிரி. ஆக்காட்டு சாப்பிடு, சாப்பிடுன்னு சொன்னேன். பாத்தீங்களா, இவனுக்கு ரசம் வச்சு மிக்சியில சாப்பாடு போட்டு அடிச்சு எடுத்துட்டு வந்து குடுக்கறேன். துப்புறத பாத்தீங்களா? அடி வாங்கிட்டு சொல்லிட்டேன்.
இப்படி திட்டுனா பையன் எப்படி சாப்பிடுவான்? கொஞ்சமா கொஞ்சம் பேசி கொடுக்கணும்.
ஐயோ கொஞ்சம் பேசுறது தாத்தாவுக்கும் பேரனுக்கும் தான் ஆகும், நமக்கு ஆகாது. எனக்கு ஊருப்பட்ட வேலை கிடக்குது. இப்ப நீ ஆ காட்டுறியா இல்லையா? ஐயோ ஐயோ இங்க பாரு, பக்கத்துல உள்ளவங்க அடிச்சோன்னு நினைக்க போறாங்கடா. சோறு சாப்பிடறதுக்கு இம்புட்டு அடமா? சாப்பிட ஒழுங்க. ரெண்டு வாராண்டி சாப்பிடுங்கடி. சாப்பிடாம அந்த உடம்பு இழைச்சுக்கிட்டு போகுது. அம்புட்டுதான் அம்புட்டுதான். அடடே வாயா, வா வா வா.
ஆ வாருங்க.
என்னப்பா நிச்சயம் நல்லபடியா முடிஞ்சுதா?
ஆ எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுது. ஏன் இப்பயே காரை கொண்டு வந்து நிறுத்தின? கல்யாண ஜோலி ஏகப்பட்டது இருக்கும்ல, காரை எடுத்துட்டு போ. எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் கொண்டு வந்து வீட்டுல விடுங்க. ஐயோ இல்லைங்க, அங்க நிக்க வைக்கிறதுக்குலாம் இடம் அவ்வளவு பெருசுக்கெல்லாம் கிடையாது. இங்கேயே இருக்கட்டும், ஏதாவது தேவைன்னா கூட எடுத்துக்கிறோம்.
இங்க பாருப்பா, உன் வீடு மாதிரி நினைச்சுக்க, யாரோ வீடு மாதிரிலாம் நினைக்காத, சரியா? எப்ப வேணும்னாலும் வந்து எடுத்துட்டு போ.
ஆ சரிங்க. கேள்விப்பட்டேன் மகா வீட்டுல கூட உங்க வண்டியை தான் கொடுத்துருந்தீங்களாமே.
ஆமாங்க. இந்தாங்க காசு.
காசா? எதுக்கு?
இல்ல வண்டி எடுத்துட்டு போகணும் அதான். ஏப்பா எவ்வளவு இருக்கு அதுல? ஒரு நாலாயிரம் ரூபாய் இருக்கு. இந்த நாலாயிரத்தை வச்சுதான் கோட்டை கட்ட போறோமா நாங்க? கம்முன்னு போயா.
எங்க வீட்ல ஒரு புள்ளையா நினைச்சுதான் உனக்கு காரை கொடுத்தோம். உன்கிட்ட காசு வாங்குறதுக்கா நாங்க காரை கொடுத்தோம்? அது சும்மா இருந்தாலுமே அது சும்மா தான் கிடக்கும். இருக்குது எடுத்து ஓட்டுறேன், அதுக்கு போய் காசு கொடுத்துட்டு இருக்கியா? கம்முனு போ. கல்யாண செலவு ஏகப்பட்டது கிடக்கும். இப்பதான் காசை கொண்டு வந்து நீட்டுறான்.
இல்ல அவ்வளவு தூரம் எடுத்துட்டு போயிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கும் தேய்மான சார்ஜ் அப்படி இருக்கும்ல. இதுவே வெளியே ஒருத்தர்கிட்ட கார் வாங்கியிருந்தாலும் எப்படியும் ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரமாவது கேட்டிருப்பாங்க இங்க இருந்து அங்க போயிட்டு வரதுக்கு. கேரு கம்முன்னு எடுத்துட்டு போயா, அப்புறம் எனக்கு கோவம் வந்துரும் சொல்லிட்டேன்.
ஏப்பா என் மருமவ கல்யாணத்துக்கு எம்புட்டு கஷ்டப்பட்டீங்க. உங்ககிட்ட காசு வாங்கினா அப்புறம் எப்படி அது இதாகும்? முதல்ல காசு எடுத்துட்டு போயா. இந்த காசுல உங்க ரெண்டு பேத்துக்கு ஏதாவது வாங்கிக்கங்க.
இல்ல எங்களோட அன்பளிப்பா நினைச்சுக்கய்யா, வச்சுக்க. ரொம்ப நன்றி.
இங்கேரு, இதுக்கப்புறம்லாம் வந்து கார் எடுத்துட்டு போனா காசெல்லாம் கொடுக்க கூடாது. கம்முன்னு எடுத்துட்டு போ, அவ்வளவுதான்.
சரி போயிட்டு வரேன். ம் சரியா, பார்த்து போயிட்டு வா.
பாத்தீங்களா காசு கொடுக்கறத?
இந்த காலத்துல இருக்கிறவங்க தான் ஒருத்தருக்கு குடுக்கறதுக்கு மனசு வராது. இல்லாதப்பட்டவங்க யார்கிட்டயும் கடனாளியா இருக்க கூடாதுன்னு நினைப்பாங்க. அதனாலதான் அந்த தம்பி காசை கொடுத்தான்.
ம் ஆமாங்க. இதுவே என் பத்திரக்காளியோட புருஷன் அந்த கஞ்ச பிசினாரியா இருந்தா இதுதான் சாக்குன்னு சொல்லி காசை கையிலே கொடுத்துருக்க மாட்டான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நேற்று பிறந்த நாள் கொண்டாடினோர் சித்தார்த் ரகுநாதன், இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் ரமேஷ் சுமித்ரா. நீங்கள் அனைவரும் நீடோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை.